வணக்கம் மாணவ மணிகளே. ஏழாம் வகுப்பு இயல் மூன்று புலி தங்கிய குகை. தமிழர்கள் பழங்காலம் முதலே வீரத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்கினர். நாட்டை காக்க போர்க்களம் செல்வதை தம் முதன்மையான கடமைகளுள் ஒன்றாக கருதினர். கல்வி அறிவும் கவி பாடும் திறனும் பெற்ற சங்ககால தாய் ஒருவர் தம் மகனின் வீரத்தை பற்றி பெருமிதத்துடன் கூறும் பாடல் ஒன்றுதான் நமக்கு செய்யுள் பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பாடலை பார்ப்பதற்கு முன் பாடலின் ஆசிரியர் பற்றி பார்ப்போம். சங்க காலத்தில் நிறைய பெண்பாற் புலவர்கள் இருந்தார்கள். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் நிறைய பாடல்கள் எல்லாம் பாடினார்கள். சங்ககால பெண்பாற் புலவர்கள் ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணி குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு நப்பசலையார் போன்றோர். இப்பாடலை இயற்றியவர், நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ள இந்த பாடலை இயற்றியவர் யார் என்றால் காவற்பெண்டு அம்மையார். இவர் சங்ககால பெண்பாற் புலவர்களுள் ஒருவர். இந்த காவற்பெண்டு அம்மையார் சோழ மன்னன் பேரவை நற்கிள்ளியின் செவிலித்தாயாக, செவிலித்தாய் என்றால் வளர்ப்பு தாயாக விளங்கியவர் என்று கூறுவர். கல்வியில் தேர்ச்சியும் கவி பாடும் ஆற்றலும் மிக்கவர். சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு இப்பாடலை நமக்கு இயற்றியுள்ளார். இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. அதுவே நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. சங்க இலக்கியங்கள் பத்துப்பாட்டு, எட்டு தொகை இவையெல்லாம் ஒழுக்கத்தை சொல்லக்கூடியன. இந்த பத்து பாட்டு நூல்களில் எத்தனை நூல்கள் இருக்கும் என்றால் பத்து நூல்கள் இருக்கும். அதேபோல் எட்டு தொகை நூல்களில் எத்தனை நூல்கள் இருக்கும் என்றால் எட்டு நூல்கள் இருக்கும். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏற்றும் கலியோடு அகம் புறம் என இத்திறத்த எட்டு தொகை. எட்டு தொகை நூல்கள் என்னவென்றால் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு முதலியன இந்த எட்டு தொகை நூல்களில் அடங்கியவை.
அகம் சார்ந்த நூல்களும் இந்த எட்டு தொகை நூல்கள்ல பொறுத்த வரைக்கும் அகம் சார்ந்த நூல்களும் இருக்கும், புறம் சார்ந்த நூல்களும் இருக்கும். அது என்ன அகம்? அகம் என்பது அடுத்தவர்களுக்கு சொல்ல முடியாதது, நம் மனதிற்குள்ளே இருப்பது, பர்சனல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பிறருக்கு சொல்ல முடியாதது அகம். புறம்னா என்ன? புறம் என்பது அடுத்தவர்களுக்கு பெருமையா எதையெல்லாம் நம்ம சொல்வோம், நம்முடைய கல்வியை பற்றி சொல்வோம். அது மட்டுமன்று ஒழுக்கம், நம்முடைய நாம் செய்த தான தர்மங்கள், ஆஹ் நம்முடைய சிறப்புகள், மற்றவர்களுடைய சிறப்புகள், வீரம், இதையெல்லாம் சொல்வோம் இல்லையா? பெற்ற பரிசுகள், நாம் பெற்ற பாராட்டுகள், இவையெல்லாவற்றையும் பிறருக்கு பகிர்ந்து கூடிய பகிர்ந்து சொல்லக்கூடியதாக இருப்பன. இவை எல்லாவற்றையும் நாம் புறம் என்று சொல்லுவோம். இப்படி அகம் புறம் என்று வாழ்க்கையை இரண்டாக பிரித்தார்கள். இப்பொழுது நாம பார்க்கக்கூடிய பாடல் புறநானூறு என்ற பகுதியில் இருக்கக்கூடியது. இந்த புறநானூற்றில் நம் நாட்டின் பண்பாடு, வீரம், தமிழருடைய நாகரீகம், போர்த்திறன், அரசியல், பழக்க வழக்கங்கள் முதலியவற்றை நாம் தெரிந்து கொள்ள முடியும். புறநானூறு என்றால் புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு புறநானூறு. புறப்பொருள் சம்பந்தமான நானூறு பாடல்களை கொண்ட நூலாதலின் புறநானூறு என்ற பெயர் இந்நூலுக்கு உள்ளது. இந்நூலை நூத்தி ஐம்பத்தி எட்டு புலவர்கள் பாடியுள்ளனர். இதனுடைய இந்த புறநானூறுனுடைய வேறு பெயர் என்ன அப்படின்னா புறம், புறம்பு, புறப்பாட்டு, தமிழ் கருவூலம் என்றெல்லாம் இதற்கு வேறு பெயரும் இருக்கின்றது. இந்நூலில் உள்ள பாடல்கள் பல்வேறு புலவர்களால் பல்வேறு காலங்களில் பாடப்பட்டவை ஆகும். இந்நூல் தொகுக்கப்பட்ட காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. இது மட்டும் அல்லாமல் பண்டைய கால பேரரசர்கள், சிற்றரசர்கள், கடையேழு வள்ளல்கள், வீரர்கள் ஆகியோரின் வரலாறுகளை நாம் இதன் மூலமாக ஓரளவு தெரிந்து கொள்ள இது பேருதவியாக நமக்கு இருக்கின்றது. இந்நூலை ஜி யு போப் ஆங்கிலத்தில் நமக்கு மொழிபெயர்த்து தந்துள்ளார். இப்பொழுது பார்ப்போமா இதனுடைய நூல்வெளி பாருங்க. காவற்பெண்டு சங்ககால பெண்பாற் புலவர்களுள் ஒருவர். சோழ மன்னன் போரவை கோப்பெருநற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் என்பர். கல்வியில் தேர்ச்சியும் கவிபாடும் ஆற்றலும் மிக்க இவர் சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு இப்பாடலை பாடியுள்ளார். இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. புறநானூறு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. இந்நூல் பண்டையகால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரீகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குகிறது.
இந்நூலில் எண்பத்தி ஆறாவது பாடல் நமக்கு இங்கு தரப்பட்டுள்ளது. தமிழர்கள் பழங்கால முதலே கல்வியிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கினர். நாட்டை காக்க போர்க்களம் செல்வதை தம் முதன்மையான கடமைகளுள் ஒன்றாக கருதினர். கல்வி அறிவும் கவிபாடும் திறனும் பெற்ற சங்ககால தாய் ஒருவர் தம் மகனின் வீரத்தை பற்றி பெருமிதத்துடன் கூறும் செய்தியை ஒரு கதை வடிவில் காண்போமா? வாருங்கள். தன் மகனை வீரன் என கூறும்போது ஒரு தாயின் செருக்கு அளவற்றது. அப்படி ஒரு தாயின் செருக்கை இப்பொழுது காணப்போகிறோம் கதை வடிவாக. ஒரு சின்ன கிராமம், வீரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற கிராமம். அங்க ஒரு சின்ன நேர்த்தியான வீடு. அந்த வீட்டில் அம்மா மகன் இரண்டு பேரும் இருக்கின்றனர். அப்பா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிதான் போர்ல வீர மரணம் அடைந்து விட்டார். அதனால அம்மா தான் அந்த பையனை வளர்த்து கொண்டு வருகின்றார்கள். இப்போ பையன் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய போர் வீரனா மாறுகின்றான். அவனுடைய நாட்டிற்காக போர் செய்யும் போர் வீரனாக மாறுகின்றான். அவன் நாட்டிற்காக போர் செய்யும் போர் வீரர்களில் அவர்கள் இவர்களுடைய மகனும் ஒருவன். அப்ப இவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு பெண் இருக்கிறா. இவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல ஒரு பெண் இருக்கின்றாள். அந்த பெண் அந்த பையன் வீட்டில் இல்லாத நேரத்தில் அந்த அம்மாவிடம் பேசிக்கொண்டு இருப்பாள். அப்படி பேசிக்கொண்டு இருக்கும்போது அவங்க பையனை பத்தி நிறைய பேசுவாங்க இவங்க ரெண்டு பேரும். அப்போ அவங்க பையனை பற்றி நிறைய செய்திகளை கேட்க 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 இந்த பெண்ணுக்கு என்ன ஆயிடுச்சு, அவளையும் அறியாம அந்த பையன் மேல மரியாதை ஏற்படுகின்றது. கொஞ்ச நாள் அப்படியே போகுது. ஒரு ரெண்டு மூன்று நாளா அந்த பையனையே வீட்டு பக்கமே காணமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் என்ன பண்றா, அவங்க அம்மாவிடம் கேட்கலாமா வேணாவான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தயக்கத்தோட வந்து என்ன பண்றா, அந்த வீட்டு அந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டோட தூணை பிடித்து கொண்டு நிற்கின்றாள். அவங்க அம்மா கேட்கின்றார்கள், என்ன ஆச்சு, ஏதாச்சும் என்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவ ஆமா கேட்கணும் அப்படின்றா. அதுக்கு என்ன என்ன கேட்கணும் கேளு அப்படின்றாங்க அந்த அம்மா. இல்ல, உங்க பையனை இரண்டு மூன்று நாளா வீட்டுக்கு வந்த மாதிரியே தெரியல, இரண்டு மூன்று நாளா உங்க பையனை பார்க்கவே இல்லையே, எங்க போனாங்க அப்படின்னு கேக்குறா. அவங்க அம்மா சிரித்து கொண்டே சொல்றாங்க, நீ கேக்குறது எப்படி இருக்கு தெரியுமா? புலிய தேடுவதற்கு காட்டுக்கு போன ஒருத்தன் புலிய பார்க்காம புலி எங்க என்று அந்த குகையிடம் கேட்டானாம். அந்த மாதிரி இருக்கு நீ கேக்குறது. நீ என்கிட்ட கேக்குறது எப்படின்னா, என்னோட வயிறு என் பையனை ஈன்றெடுத்த வயிறு குகை மாதிரி, புலி தங்கிய குகை மாதிரி என்னுடைய வயிறு, அவ்வளவுதானே தவிர இப்ப எங்க இருக்கா என்று எனக்கு தெரியாது. ஆனா அவன் எப்படிப்பட்டவன்? புலி மாதிரி வீரமானவன். இப்ப கண்டிப்பா அவன் எங்கதான் இருந்தாக வேண்டும்? எந்த இடத்துல இருக்கணும்? போர்க்களத்தில் தான் இருப்பான். உனக்கு பார்க்க வேண்டும் என்றால் நீ எங்க போய் பார்த்துக்கோ? போர்க்களத்தில் போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றா. அந்த வார்த்தைய அந்த தாய் சொல்லும் போது மனதில் ஓர் கர்வம். என் பையன் புலி மாதிரி வீரமானவன், வீட்டில் இல்லை என்றால் அவன் எங்கதான் இருப்பான்? போர்க்களத்தில் தான் இருந்தாக வேண்டும். கண்டிப்பா நீ என்ன பண்ணலாம்? போர்க்களத்திற்கு போனா என் பையனை பார்க்கலாம் அப்படின்னு கௌரவமா கம்பீரமா சொல்றா. அப்படி சொல்லும் போது அவ என்ன பண்றா? அந்த தன்னையும் மீறி ரொம்ப கம்பீரமா சொல்றா இல்லையா, அதை சொல்றத சொல்றதோட விடாம ஒரு பாடலாவும் அத எழுதுறா. பாருங்க, புறநானூற்றில் எண்பத்தி ஆறாவது பாடலா இந்த பாடல் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பாடலை இயற்றியவர் காவற்பெண்டு, காவற்பெண்டு என்ற ஒரு பெண்பார் புலவர், அதாவது ஒரு பெண் புலவர் இந்த பாடலை இயற்றியுள்ளார். இப்பொழுது பாடலை பார்ப்போமா? வாருங்கள். சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டுலனோ என வினவுதி என் மகன் யாண்டுலன் ஆயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. காவற்பெண்டு, இதை இயற்றியவர் காவற்பெண்டு அம்மையார். இன்னொரு முறை பார்க்கலாம் பாருங்க. சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டுலனோ என வினவுதி என் மகன் யாண்டுலன் ஆயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. காவற்பெண்டு அம்மையார் இந்த பாடலை இயற்றியுள்ளார். ஒரு தாயின் பெருமிதம் எப்படி வெளிப்பட்டு இருக்கு பாத்தீங்களா? சிற்றில் நற்றுன், அதாவது சிற்றில் நற்றுன் பற்றி அப்படின்னா அதாவது சிறிய வீடு, சிறிய வீடு, சிறிய வீட்டினுடைய இல், இல் என்றால் இல்லம், இல் என்றால் இல்லம். சிற்றில் சிறிய வீட்டின் நற்றுன் அழகிய தூண், சின்ன வீட்டில் உள்ள அழகான தூண், அந்த தூணை பிடித்து கொண்டு நின் மகன் உன்னுடைய மகன் யாண்டுலனோ என வினவுதி எங்க இருக்கின்றான் என கேட்கின்றாள். அதற்கு அந்த மகனின் தாய் கூறுகிறாள், என் மகன் யாண்டுளனாயினும் அறியேன். என் மகன் அப்படின்னா என்னுடைய மகன். யாண்டுளன், யாண்டுளனாயினும் அறியேன். என் மகன் அப்படின்னா என்னுடைய மகன். யாண்டுளன்னா என்னது? அறியேன். யாண்டுளன் என்றால் எனக்கு எங்கு உளன், எங்கு இருக்கின்றான் என்று எனக்கு தெரியாது. அறியேன், இருக்கின்றான் என்று எனக்கு தெரியாது. என்னுடைய மகன் எங்கு இருக்கின்றான் என்று எனக்கு தெரியாது. ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல. புலி எங்க இருக்கும்? மிக பெரிய குகையில் இருக்கும் இல்லையா? புலி எங்க இருக்குமா? மிக பெரிய குகையில இருக்கும் இல்லையா? அந்த குகையில் புலி இருந்து விட்டு புலி இருந்து விட்டு அந்த இடத்துல புலி இல்ல அப்படின்னா அந்த குகை எப்படி இருக்கும் பாக்குறதுக்கு? புலி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண முடியாது, புலிதான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சா கூட நம்ம என்ன பண்ண முடியாது, நம்பி நாம் குகைக்குள் போகமா போவோமா? போகவே மாட்டோம். அதாவது புலி எங்க இருக்கும்? மிகப்பெரிய குகையில இருக்கும். அந்த குகையில புலி இருந்து விட்டு அது வெளியே போயிட்டாலும், அது வெளியே போயிடுச்சு நமக்கு தெரிஞ்சாலும், புலி அங்கதான் இல்லையே என்று நம்பி நாம என்ன பண்ண மாட்டோம், அந்த குகைக்குள்ள போவோமா? போகவே மாட்டோம். அந்த புலி குகையை விட்டு போனாலும் அதனுடைய வீரம் நமக்கு பயமாக நம் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். புலிதான் இல்லையே, புலியோட குகை எப்படிதான் இருக்கு என்று போய் அந்த குகையை சுற்றி பார்ப்போமா? நிச்சயம் போக மாட்டோம். அந்த அளவிற்கு புலி என்றாலே நமக்கு பயம். ஏனென்றால் புலி வீரம் பொருந்தியது. கல்லலை என்பது குகை, குகை என்று பொருள், சரியா? புலி எங்க இருக்கு என்று அந்த குகையிடம் கேட்பது போல ஈன்ற வயிறும் இதுவே. அதே மாதிரிதான் அவனை ஈன்ற வயிறு, அவனை ஈன்றெடுத்த வயிறு. என் பையன் எப்படிப்பட்டவன்? புலிக்குட்டியை மாதிரி வீரம் பொருந்தியவன். அவன் தங்கிய வயிறு மட்டும் இங்கே இருக்கின்றது. அவன் தங்கிய வயிறு மட்டும் இங்கே இருக்கின்றது. புலி குகையில், புலி குகையில் புலி இல்லாமல் குகை மட்டும் இருப்பது போல அவனை ஈன்றெடுத்த வயிறு இங்கே இருக்கிறது. தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. தோன்றுவன் மாதோ, அவன் இங்க இல்ல. அவன் இங்க இல்லை என்றால் எங்க இருப்பான்? போர்க்களத்தில் போய் பாரு, போர்க்களத்தில் வீரமாக போர் செய்து கொண்டிருப்பான் என்று கூறுகின்றாள் பாருங்க.
புலி கற்குகை, நல்லா பெரிய கற்குகை, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பாத்தீங்களா? பெரிய கற்குகை பார்க்கும் போதே அழகா இருக்கு, ஆனா பயமா இருக்கு. இந்த குகையில இருந்து புலி வெளியே போயிட்டாலும் அதனுடைய வீரம் இருக்கும். அதே மாதிரிதான் அம்மாவோட வயிறு, அந்த வயிற்றிலிருந்து புலி போன்ற வீரமகன் வெளியே போயிட்டான். அந்த புலியோட குகை போன்றது அந்த அம்மாவோட வயிறு. இங்க இல்லை என்றால் போய் பாரு, எங்க போர்க்களத்தில் கட்டாயமாக என் மகன் அங்கு இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, போர்க்களம் எவ்வளோ வீரம் பொருந்தியது. எத்தனை வீரர்கள், யானைகள், குதிரைகள், வாள், வேல். எதற்காவது யாராவது அஞ்சி பயப்படுகின்றார்களா? இல்லை. எல்லோரும் நம் நாட்டை காக்க வேண்டும் என்பதை மட்டுமே குறிக்கோளாக வைத்து போர் புரிகின்றார்கள். அத்தகைய போர்க்களத்தில் தான் என்னுடைய மகன் இருப்பான். இது எதற்காக சொல்றாங்க என்றால், மகனின் வீரத்தை பறைசாற்றுவதற்காக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இதே மாதிரி வீரத்தில் சிறந்தவர்களாக பெண்கள் விளங்கியதற்கு பல சான்றுகள் சொல்லலாம். நாட்டில் போர் நட போர் நடக்க இருப்பதை தெரிவிக்க போர் முரசு ஒலிக்கின்றது. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன் பாருங்க. அதாவது இதே மாதிரி பல உதாரணங்கள் நம்ம சொல்லிட்டே போலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்றேன் பாருங்க. நாட்டில் போர் நடக்க இருப்பதை தெரிவிப்பதற்காக போர் முரசு ஒலிக்கின்றது. வீட்டிற்கு ஓர் ஆண்மகனை போரில் கலந்து கொள்ள வேண்டும். வீட்டிற்கு கண்டிப்பா ஒரு ஆண்மகன் போரில் கலந்து கொள்ள வேண்டும் என கூறுகின்றனர். கூறிய உடனே அந்த குடும்பத்தின் தலைமகள் என்ன செய்கிறாள்? தன்னுடைய தந்தையை போருக்கு அனுப்புகிறாள். தந்தை போரில் சென்று வீர மரணம் அடைகிறார். தந்தை போரில் சென்று வீரனும் வீரமரணம் அடைந்தும் மறுநாளும் முரசொலி கேட்கின்றது. உடனே தன்னுடைய கணவனை போருக்கு அனுப்புகிறாள். கணவனும் வீரப்போர் செய்கிறான், விழுப்புண்பட்டு உயிர் துறக்கிறான். இந்த நிலையில் தன்னை காப்பாற்றக்கூடிய தன் தந்தையும் இறந்து விட்டார். தன்னுடைய கணவனையும் என்ன பண்ணிட்டா அவ? விட்டுட்டா, போர்க்களத்துல விட்டுட்டா. அந்த தன்னுடைய கணவனும் இறந்து விடுகின்றான். இந்த நிலையில் தன்னுடைய வீட்டிலிருந்து யாராவது ஒருவரை போருக்கு அனுப்ப வேண்டும் என்ற நாட்டுப்பற்று மேல் எழ தன்னுடைய பச்சிளம் பாலகனை போருக்கு அனுப்ப துணிகிறாள். பச்சிளம் பாலகன் என்றால் சின்ன குழந்தை, சின்ன குழந்தை நெற்றியில் வீரத்திலகமிட்டு மாலைகள் அணிவித்து நாட்டிற்கு போராடு என அனுப்புகிறாள். அதுதான் வீரம் என சொல்லக்கூடியது. அப்படி அந்த குழந்தையை போருக்கு அவள் என்ன பண்றா? அனுப்புகிறாள். அந்த குழந்தையும் போருக்கு செல்கிறான். எதிரிகளோடு சென்று போர் புரிகிறான். மகன் திரும்ப வரவில்லை. உடனே அந்த தாய் தேடிக்கொண்டு போகிறாள். போருக்கு சென்ற தன்னுடைய குழந்தை வரவில்லையே என பார்க்கிறாள். அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், உன்னுடைய குழந்தை அங்கே புறமுதுகிட்டு ஓடிச் சென்று ஒளிந்தான் என்று. உடனே அந்த பெண்ணானவள், இப்படிப்பட்ட குழந்தைக்கா நான் பாலூட்டி வளர்த்தேன் என்று தன்னுடைய மார்பையை வெட்டி எறிய துணிகிறாள். இந்த நேரத்தில் ஒவ்வொரு பிணமாக பார்க்கும் பொழுது தன்னுடைய குழந்தை மார்பில் புண்பட்டு மலர்ந்த முகத்துடன் சிரித்த முகத்துடன் இறந்து கிடப்பதை பார்க்கின்றாள். வாரி அணைத்து மகிழ்கின்றாள். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய் என்ற சொல்லிற்கு ஏற்ப மகிழ்ச்சி அடைகிறாள். இதே போன்று மூதின் மகளிர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த மூதின் மகளிருடைய செயல்தான் இது. அதே போன்று இந்த மூதின் மகளிர்கள் தன்னுடைய கையில் வைத்துள்ள முறத்தாலேயே புலியை அடித்து துரத்தினார்கள் என்று பார்க்கிறோம். புலியை அடித்து துரத்துவதற்கு இன்று பெரும்பாடு படுகின்றோம். உங்களுக்கு தெரியாதது இல்லை. உயிரியல் பூங்காவில் இருந்து ஏதாவது ஒரு விலங்கு நாம் வாழும் பகுதிக்கு நுழைந்து விட்டால் உடனே என்ன செய்கிறோம்? அதை பிடிப்பதற்கு நிறைய ஆயுதங்களை பயன்படுத்துகிறோம். பல பேரும் சுற்றி நின்று அதை வளைத்து பிடிக்கின்றோம். ஆனால் அன்றோ கையில் உள்ள முறத்தாலேயே புலி புலியை விரட்டி இருக்கின்றார்கள் என்றால் நம்முடைய பெண்களின் வீரத்தை பார்க்க வேண்டும். அந்த அளவிற்கு வீரம் பொருந்தியவர்களாக சங்க காலத்தில் பெண்கள் விளங்கினார்கள். புரியுதா மாணவர்களே? அடுத்த வகுப்பில் சந்திப்போமா? நன்றி மாணவர்களே.